வணக்கம். இப்போது இருக்கிற பேட்டி பார்த்தீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் தினத்தந்திக்கு கொடுத்த பேட்டி நேர்காணல். இதில் என்ன சொல்லியிருக்காரு? விஜயுடன் சேர காத்திருக்கிறேன், சீமான் பேட்டி. சீமான் தான் சொல்லுவார் விஜயை தம்பி, எங்கள் தம்பி, எங்கள் தம்பி அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஒருபோதும் வந்து என்னுடைய கருத்தின்படி, என்னுடைய கணிப்பின்படி விஜய் அவர்கள் சீமானுடன் இணைய மாட்டார். கண்டிப்பாக வந்து விஜய் வந்து சீமான் கூட சேர மாட்டார். விஜய் என்ன சொல்கிறாரு? ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. சீமான் என்ன சொல்கிறாரு? ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. ரெண்டு பேருடைய அரசியல் கொள்கை கோட்பாடு ஒன்று தானே ஒழிய, ஆனால் ஆள் வேறு வேறு. விஜயும் சீமானும் இணைந்து தேர்தல் களத்தில் சந்திப்பார்களா அப்படின்னா நிச்சயமாக இரண்டு பேரும் இணையறதுக்கு வாய்ப்பு இல்லை. சீமான் தம்பிகளாகிய நாம் விஜய் கூட்டணிக்கு வருவார் வருவார்னு எதிர்பார்க்கலாமே ஒழிய, ஆனால் விஜய் வந்து நிச்சயமாக சீமான் கூட்டணிக்கு வரமாட்டார். அவர் வந்து தனித்துவத்தோடு போகிறாரு. நாம் ஜெயிச்சா நாம் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி போகிறாரு. அப்படின்னு சொல்லும்போது சீமான் கூட வந்து கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி வந்து சீமானுக்கு விஜய் ஆதரவளிக்கக்கூடியவராக இருந்தால் அவர் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சுல்ல, அதுக்கு வந்து விஜய் கொடுத்த அறிக்கை என்ன தெரியுங்களா? தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது, எந்த கட்சியும் ஆதரிக்காது. அப்போது சீமான் கூட்டணிக்கு வர்றவராக இருந்தால் 2024 சீமானுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து ஆதரவு கொடுத்துருக்கலாம். ஆனால் கொடுக்கல. இதுலேருந்து என்ன தெரியுது? விஜயும் சீமானும் இணைய மாட்டார்கள், இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. சீமான் வந்து ஒரு பிரச்சனையை வந்து களத்தில் இறங்கி போராடுறவர். ஸ்டெர்லைட் ஆகட்டும், மீத்தேன் ஈத்தேன் ஆகட்டும், மக்கள் பிரச்சனையாகட்டும், எதையாக இருந்தாலும் களத்தில் இறங்கி எத்தனை துப்பாக்கி எத்தனை தோட்டம் வந்தாலும் சரி நேரில் நின்று பிரச்சனையை டீல் பண்ணுற ஆள் அண்ணன் சீமான். ஆனால் விஜய் அப்படி இல்லை, திரையில் மட்டும்தான் பேசுவார், படத்தில் மட்டும்தான் நான் அப்படி இப்படி லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் செய்யக்கூடாது அப்படின்னு பேசுவார் ஒழிய, நேரில் வந்து அவர் பேசினாலும் சீமானுக்கு இருக்கின்ற துணிச்சலோட சீமான் நிற்கின்ற தைரியத்தோடு அவர் நிற்பாரா அப்படின்றது தான் கேள்விக்குறி தான். விஜயை விட சீமானை ஆதரிப்பது தான் இந்த மண்ணுக்கு தேவை, இந்த நாட்டு மக்களுக்கு தேவை. அதனால் விஜயோடைய அரசியலை விட சீமானுடைய அரசியல் உயர்ந்தது, சிறந்தது. நன்றி, வணக்கம்.